சங்கீதம் நூற்றி பதினாறு ஒன்று முதல் பத்தொன்பது கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன் அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்கிறேன் மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன் அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கர்த்தாவே என் ஆத்துமாவை விடியும் விடுவியும் என்று கெஞ்சினேன் கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர் நம்முடைய தேவன் மன உருக்கம் உள்ளவர் கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார் நான் மெலிந்து போனேன் அவர் என்னை ரச்சித்தார் என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இலைப்பார்தலுக்குத் திரும்பு என் ஆத்துமாவை மரணத்திற்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடர்தலுக்கும் தப்பு நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன் விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் நான் மிகுதியும் வருத்தமும் பட்டேன் எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மன கிளேசத்திலே சொன்னேன் கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகரணங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன் ரசிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தெரிந்து கொள்ளுவேன் நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செலுத்துவேன் கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது கர்த்தாவே நான் உமது அடியேன் நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாயிருக்கிறேன் என் கட்டுகளை அவிழ்த்து நான் உமக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன் அல்லேலுயா என்றார் என்பதே ஆமேன்